ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த vlogல பார்த்தீங்கன்னா கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். அதுவும் இந்த கடையில் தான் நம்ம ஃபிஷ் வாங்க போகிறோம். நம்மளுக்கு கப்பீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ கப்பீஸ் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த கடையில் என்னெல்லாம் இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். அப்புறம் டேங்க் செட்டப்புக்காக வாட்டர் பிளான்ட், அதே மாதிரி ஷெல்ஸு, கிராப்ஸு, அதே மாதிரி நிறைய ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க. இப்போ ஜூமில் ஒன்று பார்க்கலாம். இந்த கிராப் உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு கை மட்டும் நல்லா பெருசாக இருக்குது. இது என்னன்னு தெரியல. அங்கே க்ரௌடாக இருந்தனால யார்கிட்டையும் கேட்க முடியல. அதே மாதிரி இந்த கிராப் பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஷெல்ஸு நல்லா பெருசாக இருக்குது. அது நடக்குது. இதையே நான் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குன்றதுனால நம்மளால் இது வாங்க முடியாது. ஆனால் இது ஒரு வாட்டி இதுக்கு ஒரு செட்டப் டக்கு செட் பண்ணி நம்மளும் வைக்கணும்னு ஒரு ஆசை வந்திருக்கு. அது பார்க்குறதுக்கு க்யூட்டாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த கிராப்லேயே டிஃப்ரெண்ட் வெரைட்டியும் வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அங்கே பால் பச்சை கலரில் இருக்குல்ல அது, அதே மாதிரி ஷெல்ஸும் நிறையா வச்சுருக்காங்க இந்த செட்டப்ஸில். அதே மாதிரி பக்கத்தில் டேங்க் கிளீனரும் இருக்குது. அதே மாதிரி அந்த கிராபுக்கு நிறைய ஷெல்ஸும் வச்சுருக்காங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம மேலே பார்த்தா ஃபுல்லாக பேக்கெட் செட்டப் தான். அதில் பார்த்தீங்கன்னா கோய் கார்ப் இருக்குது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஏஞ்சல் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு கோல்டு ஃபிஷ் இருக்குது, சிச்லெட்ஸ் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நிறைய வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃபரான ப்ரைஸ் தான் இருக்குது. ப்ரைஸ் எழுதலை because vary ஆகும் ஒரு ஒரு இடத்துக்கும். அதனால் அவங்க ப்ரைஸும் நம்மளால் கேட்க முடியல. இந்த பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக கோல்டு ஃபிஷ் செட்டப்பு, ஓகேங்களா. இப்போ அப்படியே நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கடையோட ஃபுல் செட்டப்பு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா கப்பி ஃபிஷ்ஷஸ் இருக்குது. நம்ம அந்த சைடு இப்போ போகலாம். இதுதான் கப்பியோட ஃபுல் செட்டப்போட இது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கப்பியில் எது எடுக்கலான்னு தான் சூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குது. சில இது ரொம்ப நேரம் வச்சதுனால சில இதெல்லாம் கொஞ்சம் செத்து இருந்தது. பட் இதை சூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. அதே மாதிரி ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா டைம் எடுத்துக்கிட்டேன் எந்த மீனை வந்து நம்ம எடுத்து சூஸ் பண்ணலான்ட்டு. Because வந்து எல்லாமே மிக்சடாக இருக்கிறதுனால கரெக்டான பேரை நம்ம சூஸ் பண்ணோம். இந்த இருக்கிறதுல நான் பார்த்தேன், பட் இது நல்லா இருந்துச்சு. ஆனால் இதை வந்து கொஞ்சம் ஹோல்டில் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் பார்த்தேன். மீதி எல்லாம் பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் திருப்பி திருப்பியும் பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு பேரை நான் சூஸ் பண்ணேன். இதில் நீங்களே பார்க்கலாம். ரொம்ப நேரம் தேடி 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 ரொம்ப டைம் ஆகிடுறதுனால இதை டைம் லேப்ஸில் போட்டு விட்டுட்டேன். உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு அப்படியே ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சூஸ் பண்ணதை அந்த கடையில் இருக்கிற பையனை வந்து கட் பண்ணி எடுக்க சொன்னேன். எடுத்ததுக்கப்புறம் ஒரு கவரில் போட்டு நான் தர சொன்னேன். அந்த கவரில் போட்டதை நம்ம ஃப்ரெண்டு தான் கையில் வச்சுருக்காரு. அவரும் சந்தோஷமாக இருக்கார் இந்த மீனை பார்த்ததுக்கப்புறம். எனக்குமே சந்தோஷம். அதை வந்து நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். இந்த கப்பி வாங்கின தவிர்த்து இன்னொரு கப்பி இதுதான் நான் வாங்கினேன். இது வேறு கடையில் வாங்கினேன். இதுவுமே சூப்பராக இருந்தது. அதே மாதிரி ஜெர்மன் ரெட் கப்பி வாங்கினேன். இது ஃபுல் பேக்குமே. இன்னொன்று இப்போ நான் வீட்டில் போயிட்டு இப்போ இந்த வீடியோவை நான் காட்டுறேன். இது வந்து இன்னொன்று அந்த கடையில் vlog எடுத்தாலும் அந்த கடையில் வாங்கினது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன டேங்க்கில் போட்டு அந்த செட்டப்பில் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பாருங்கள். இது ஜெர்மன் ரெட் கப்பி, சூப்பராக இருக்கும் இது. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கிவ் அவே நம்ம போட்டிருந்தோம். அது வந்து ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு அதில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. அந்த கிவ் அவே இந்த ஃபிஷ்ஷஸை நான் உங்களுக்கு கிவ் அவே பண்ணிடுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கவரில் வாங்கினா. அதே மாதிரி எனக்கு பிடிச்சதுன்னா இந்த டம்போ கப்பி தான் சூப்பராக இருக்குது. இது ஓவராலாக பர்ச்சேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் முடிச்சுட்டு அப்புறம் நம்ம வந்தது தான் இந்த அண்ணன் கடையில். இந்த அண்ணன் கடையில் பார்த்தீங்கன்னா ப்ரெட் ஆம்லெட் சூப்பராக இருந்தது. நார்மலாக எல்லா கடையிலையும் சின்ன சைஸில் தான் நம்மளுக்கு ப்ரெட்டு வச்சு போடுவாங்க. ஆனால் இந்த அண்ணன் பாருங்கள், நல்லா பெரிய ப்ரெட்டு தான் அது. செமையாக இருக்கும். சாப்பிட்டோன்னே வயிறு ஃபுல்லாகிடும். இவர் போட்டது அப்படியே நான் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி டைம் லாப்ஸ் போட்டு விட்டுறேன். இவர் பாருங்கள், செம்மையாக செமையாக இருக்கும் இது. சாப்பிட்டு பார்த்தோம். இது எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம், அங்கே ஸ்டேஷன், வில்லிவாக்கம் ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது. ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். இதுதான் the end. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.